ராகுல்
பொது விஷயத்தை வச்சு பண்ணுங்க. ஒரு ஜாதகத்தை செட்ட ஜாதகத்தை வச்சுட்டு பலன் சொல்றா பலன் சொல்றாங்கன்னா யாராலையும் முடியாது.
ராகுல் கட் பண்ணுங்க. ராகுல் ராகுல்
கரெக்டாக சொல்லிட முடியும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வாதிடுறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருப்பீர்களே ஆனால் நீங்களே இதற்கு பலன் சொல்லுங்க. ஏன்னா நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கிறேன், இங்கே என்னத்தை தான் பாரம்பரிய ஜோதிடத்தில் அளந்து கிழிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு.
Prediction சொல்லுவீங்க. அட வெங்காயங்களா, Prediction இல்லைன்னு நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப தெரியுதானே என் என் கஷ்டம் என்னன்னு? நாலு ஆறு காம்பினேஷன் இருந்தாலோ, ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ ரோகிணி நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்தினுடைய தொடர்பு இருந்தா ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் மேக்ஸிமம் ரெண்டு அட்டம் கொடுக்கலாம். அதுக்கு மேல உட்காந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நாலு ஆறு பத்து ஆறு, அப்படி இல்லைன்னா ரோகிணி உத்தரம் பூராடம் எந்த பாவத்தோட ஆறாம் அதிபதியோட கட் பண்ணுங்க.
செட்ட ஜாதகத்தை வச்சுட்டு பலன் சொல்றா பலன் சொல்றாங்கன்னா யாராலையும் முடியாது.
ராகுல் ராகுல்.
கட் பண்ணுங்க.